ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பருப்பு இல்லாமல் அரசாணிக்காயில் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் சின்ன சைஸ் அரசாணிக்காய் எடுத்துருக்கிறேன். 3 தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, 10 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இதையெல்லாம் குக்கரில் மாற்றிட்டு அரை ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். 3 விசில்லையே அரசாணிக்காய் நல்லா வெந்துடும். இதையே நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு வடக்கல் அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதையும் கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்சதையும் பெருங்காயத்தூள் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதையும் 10 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வணக்கி விட்டுட்டு வெங்காயம் நல்லா வணங்கினதையும் அதில் தேவையான அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாயும் சாம்பார் தூளும் சேர்த்துக்கிறோம். உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் சேர்த்துக்குங்க. எண்ணெயிலே சாம்பார் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கலவையை அதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி அதிகமாக போச்சுன்னா ஒரு ஸ்பூன் கடலமா கரைச்சி ஊற்றுனீங்கன்னா கெட்டியாயிக்கும். இது நல்லா கொதி வந்ததையும் மல்லித்தழை தூவி இறக்குனிங்கன்னா சுவையான சாம்பார் ரெடி. இது இட்லி தோசை சாப்பாட்டோடு சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Vidhyamathi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.